Hello friends, I am Prithiv Sethu. அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவியோட பாலியல் துன்புறுத்தலுக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, திமுக ஆட்சியில் வந்து பெண்கள் அதிகமாக படிக்கிறாங்க, அதை கெடுக்கிறதுக்கு இது போல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தப்பே நடக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் எதிர்கட்சிகள் வந்து அதிகமாக திமுக அரசில் பெண்கள் படிக்கிறது பொறுக்காமல் இது போல் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவாய் மலர்ந்து அருள் இருக்கிறார். அதாவது இதே கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் தான் என்ன சொன்னார், எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலாக செய்வாங்கன்னு சொல்லி சொன்னார். அப்படி இருக்கும்போது அதை மறந்துட்டார் ரகுபதி. இப்போ அவியல் செய்கிறதுக்கு அலைகிறார். திமுக அரசு அரசில் பச்சிளம் குழந்தை முதல் பாட்டி வரைக்கும் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். ஒரே பாலியல் தொல்லை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் சப்பக்கட்டு, அதாவது ஒன்றும் நடக்கலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எதிர்கட்சிகள் வந்து திமுக ஆட்சியில் பெண்கள் அதிகமாக படிக்கிறதுக்கு முனைப்போடு இருக்கிறாங்க, அதை கெடுக்கிறதுக்காக இது போல் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பெண்கள் அதிகமாக படிக்கிறத கெடுக்கிறதுக்கு சமூக விரோதிகளை அதிகமாக இடம் கொடுத்து அவங்களுக்கு வந்து போதைப் பொருட்களையும் கொடுத்து கெடுக்கிறது இந்த திமுக அரசு தாங்கிறது ரகுபதிக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது தெரியல. வாய் கூசாமல் சொல்கிறாரு. எவ்வளோ மோசமான ஒரு நிலைமையில் ஆண்களை வச்சுருக்கிறாங்க சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு கேடு கெட்டவனை வந்து மந்திரிகளோட கை குலுக்கிறது, மந்திரிகளோட ஃபோட்டோ எடுத்துக்கிறது, துணை முதல்வரோட ஃபோட்டோ எடுத்துக்கிறது. கேட்டால் போகிற போக்கில் எல்லோரும் தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்கும்போது அவங்கெல்லாம் என்ன பின்புலத்தில் இருக்கிறாங்கன்னு நாங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சாதிக் பாட்சா நம்ம பார்த்தோம் என்ன நடந்தது. அவருக்கு பதவியும் கொடுத்து வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா அவன் மேலே ஊழல் சட்டமும் அந்த போதைப் பொருட்கள் கடத்தலும் வந்த உடனே அதை பற்றி மூச்சே விட காணும். அதே போல் இப்போது பாலியல் துன்புறுத்தல் பண்ணுற ஒரு நபரை வந்து என்ன சொல்கிறாங்க, சப்பக்கட்டு கட்டி இல்லை இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது, திமுக ஆட்சியில் பெண்கள் அதிகமாக படிக்கிறது பொறுக்காமல் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறார். இதோட ஒரு கேடு கட்டத்தனம் எதுவும் உண்டுமான்னா புரியல. மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த ரகுபதி சொன்ன தேவையில்லாத பேச்சுக்கு முதல்வர் அரசியல் பண்ணாமல் அவையெல்லாம் பண்ணோம் அப்படின்னெல்லாம் சொல்லிட்டு சட்டம் ஒழுங்கு கையில் வச்சுக்கிட்டு அதை சரியாக சிறப்பாக செய்ய முடியாத இந்த அரசை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் அதை பார்க்கத்தான் போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.